அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
என் இனிய ஜீவ அமிர்தம் வாசகப் பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று எண்ணுவதை விட இங்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்துவம் உண்டு என்பதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த வாழ்வை பலரும் பந்தயமாக கருதி ஓடிக்கொண்டிருப்பதால் ஒரு கட்டத்தில் இங்கு ஓட முடியாமல் களைத்து போய்விடுகிறார்கள். ஆக இந்த வாழ்வை ஓர் பயணமாக கருதி நம்மை நம்பி நாம் செய்யும் செயல்களில் தன்னம்பிக்கையை செலுத்தி வாழ்ந்தால் நாம் எதையும் மகிழ்ச்சியாக கடக்கலாம். நம்முடைய செயல்கள் உண்மையாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும்போது நம்மை சோதிப்பதற்காக எதிர்பாராத சில சோதனைகள் வரத்தான் செய்யும். அதை பெரியதாக கருதாமல் துணிந்து நின்றால் வாழ்வை நாம் நினைத்த வெற்றியாக மாற்றிவிடலாம். நம்மை பற்றி குறைகள், விமர்சனங்கள் எழும்போது அவைகள் நமக்கு வலிகளை தந்தாலும் அங்குதான் நம்மை நாமே வலிமைப்படுத்தி பயணப்பட வேண்டும். அதாவது நம்மை பாராட்டுபவர்களை விட குறைகள் காணுகின்ற அன்பர்களால் தான் இன்னும் நாம் அதிகம் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். ஆக அவர்கள்தான் நம்முடைய வாழ்வையே முன்னேற்ற பாதைக்குள் செல்வதற்கு உறுதுணையாக நிற்கின்றனர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை இங்கு அண்டி வருகின்ற சோதனைகள்தான் நம்மை செதுக்கி சரியாக வழிநடத்தும் என்பதை புரிந்து கொண்டு பயணிக்க வேண்டும். இங்கு அதிகமாக பேசுபவர்கள் குறைவாக சிந்திக்கும் ஆற்றல் உடையவர்களாவர். அதுவே குறைவாக பேசுபவர்கள் சிந்தனை சக்தியை அதிகம் கொண்டிருப்பார்கள். இங்கு நாம் எங்கும் அதிகம் பேசுவதால்தான் நம்மை மதிக்க தவறிவிடுகின்றனர். நம்மை பற்றி குறைகள் கூறிய அன்பர்களுக்கு நன்றி தெரிவித்து நம்முடைய செயல்களில் மௌனியாக ஈடுபட்டு கொண்டே நம்மை பற்றி தவறாக பேசுபவர்களை மறந்து பயணிக்க வேண்டும்.
நம்முடைய நல்ல செயல்களை புரிந்து கொண்ட எவருமே நம்மை வெறுப்பதில்லை. நம்முடைய சாதனைகளில் கைகோர்க்க வருபவரை விட நம்முடைய சோதனை காலங்களில் நம்மை கைப்பிடிக்க வருபவர்கள்தான் நமக்கானவர்கள் என்றுணர்ந்து அத்தகு நல்லோரை நாம் வணங்க வேண்டும். இந்த உலகத்தார் எப்படி தெரியுமா? நாம் தேவை என்றால் தூக்கி பிடிப்பார்கள். அதுவே நாம் தேவை இல்லை என்றால் தூக்கி எறியவும் தயங்க மாட்டார்கள். இதை உணராமல் நாம் தான் பலரை நம்பி பயணித்து வாழ்வை தொலைத்து விடுகிறோம். ஆக எந்த நிலையிலும் நாம் யாரையும் நம்பி பயணித்து விடக்கூடாது. நம்மை நாம் உணர்ந்து உண்மை வழியில் பயணிக்க வேண்டும். எப்போதுமே பொய்களுக்கு வேகம் அதிகம், ஆனால் ஆயுள் குறைவு. அதுபோல் மாயை அதிவேகமாகத்தான் செயல்படும், ஆனால் அதற்கு ஆயுளே இல்லை. அதுபோல் உண்மைக்கு வேகம் குறைவு, ஆனால் அது எப்போதும் மறைவதில்லை என்பதை உணர்ந்துவிட்டால் போதும். மனம் போன போக்கில் பயணிக்காமல் ஆன்ம உணர்வோடு மனதின் ஓட்டங்களை ஒடுக்கி தெளிவான பாதையில் நம்மால் பயணிக்க முடியும். மனித வாழ்வில் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல மனித மனமும் மாறுபடும். எத்தகைய மனிதரும் சூழ்நிலைக்கேற்ப மாறிவிடுவார்கள் என்பதை நாம் தான் உணர்ந்திருக்க வேண்டும். ஆக இங்கு எவரையும் ஒருபோதும் நாம் சார்ந்து மட்டும் இருந்துவிடக்கூடாது. யார் எப்போது நம்மை விட்டு விலகுவார்கள், நாடுவார்கள் என்பதை சிந்தித்து எவரையும் நம்முள் அனுமதித்து விடாமல் நாம் செய்யும் நல்ல செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். பிறரை உணராமல் நாம் நம்பும்போது அவர்கள் வீண் பெருமைகள் பேசி நம்முடைய செயல்களை கெடுத்து விடுவார்கள். அதனால் நாம் தான் பாதிப்பை அடைய நேரிடும். எந்த சூழ்நிலையிலும் முழுமையான அர்ப்பணிப்புடைய நபர்களை வைத்து செயல்களை செய்ய வேண்டும். சில நல்ல செயல்கள் செய்யும்போது நாம் எதற்கும் விட்டு கொடுக்காமல் நாமே தீர்மானத்துடன் இறங்கி பயணித்தாக வேண்டும். சிலருக்கு நம்முடைய உண்மை உணர்வை வெளிப்படுத்தி கூறினாலும் அதனை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் பெருமை தேடுபவர்களாகவே இருப்பார்கள். நாம் நல்ல வழியினை போதித்தாலும் அவர்கள் பின்னொன்றும் முன்னொன்றும் நடந்து வினையை அறுவடை செய்யவே வருவார்கள். நம்மிடமே பொய்யும் புரட்டும் பேசி பயணிப்பார்கள். இதனால் ஒரு கட்டத்தில் அவர்கள் வாழ்வில் நிம்மதியிழந்து பல்வேறு மனக்கசப்புக்கள் உண்டாகி உள்ளதும் போனதென்று தவிப்பார்கள். இது போன்றவர்கள்தான் உயிருள்ள மனிதர்களிடம் பித்தலாட்டம் செய்துவிட்டு கல்லிடம் சென்று மூட நம்பிக்கையில் பக்தியில் எதையோ கொடுத்து வைத்தவர் போன்று வேண்டிக் கொண்டு இருப்பார்கள். ஏன் சிலர் சண்டைகள் கூட போடுவார்கள். அதாவது நாம் இங்கு என்ன செய்தோமோ அதுதான் இப்போதைய நாம் வாழுகின்ற வாழ்வு என்று உணரமாட்டார்கள்.
இங்கு சுத்தமான எண்ணமின்றி, சமத்துவமின்றி, பேதத்துடன் இகழ்ச்சியாக வாழ்பவர்கள் எவராயினும் எத்தனை வேண்டுதல்கள் வைத்தாலும் அவர்கள் புகழ்வாழ்வை வாழ்வதில்லை. என்றுமே பிறநலன் கருதி கொடுத்து வாழ்பவர்களே நீடித்த புகழெய்துகிறார்கள். அவர்களே வாழும் தெய்வங்களாகிறார்கள். அறியாமையில் இருப்பவர்கள் இங்குள்ள எல்லோரும் தவறாக செயல்படுகிறார்கள் என்று எண்ணி எல்லோரும் மாற்றம் அடைய வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் தன்னை உணர்ந்து பேரறிவு பெற்ற மனிதர்கள் இந்த உலகத்தில் தானும் ஒரு அங்கம் என்பதை உணர்ந்து முதலில் தங்களின் வாழ்வில் தன்மாற்றம் அடைந்து உலகோருக்கு உதாரணமாக செயல்படுவார்கள். ஆக நாம் நம்முடைய வாழ்வில் தன்மாற்றம் அடைந்து அதற்கான முயற்சியை மேற்கொண்டு வெற்றி அடைந்த பின்பு பலருக்கு நாம் பெற்ற அந்த அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கலாம். இங்கு நாம் வாழும்போதே நம்முடைய துன்பத்தை போக்கும் வழியை கண்டறிந்து பிறர் துன்பத்தை நீக்கும் வழியையும் எதிர்பார்ப்பின்றி சொல்லித்தர வேண்டும். சில சூழல்கள் சிலரை எதிர்பாராத முடிவுகள் எடுக்க வைத்து விடுகிறது. அந்த சூழல்களுக்கு ஏற்ப அவரவர் செல்வதால் நல்ல பாதையை அவர்கள் தவறவிட்டு விடுகிறார்கள். எப்போதும் ஒரே நிலையில் சூழ்நிலையை காரணம் காட்டாமல் நல்லவர்களுடன் பயணிப்போர் யாவரும் நல்ல பாதையில் பயணித்து தங்கள் வெற்றியை தீர்மானிக்கிறார்கள். நம்முடைய பாதையிலிருந்து விலகியவர்கள் நம்மை பொருட்படுத்தாமல் போனாலும் நம்முடைய வெற்றிகளை அவர்கள் கவனிக்காமல் இருப்பதில்லை. ஆக நம்முடைய பாதையில் முட்கள் இருந்தாலும் மலர்கள் இருந்தாலும் நாம் எதைக் கண்டும் அசராமல் நம்முடைய நல்ல பாதையிலேயே பயணத்தை தொடரும்போது எந்த இலக்கையும் அடைந்து இந்த வாழ்க்கை பயணத்தில் கடந்துவிடலாம். விலகியவருக்கும் நல்லதை செய்யலாம். எண்ணத்தை அலைய விடுவதால் தான் சிலர் வாழ்வில் விரக்தி அடைகிறார்கள். இந்த வாழ்வு ஓர் பயணம் என்பது புரியாத மனிதர்கள்தான் எல்லாவற்றின் மீதும் பேராசைகள் கொண்டு கிடைத்த வாழ்வை பிரச்சனையாக்கி விடுகிறார்கள். ஆதலின் இங்குள்ள எதையும் ரசிப்பதோடு நிறுத்தி பயணித்தால் வாழ்வின் தேடல் முடிந்துவிடும். மலையளவு அறிவு இருந்தாலும் அது பொறுமைக்கு ஈடாகாது. அதுபோல் கடல் போல பணம் இருந்தாலும் அது அன்பிற்கு ஈடாகாது என்பார்கள். அத்தகு உண்மை அன்பை நாம் செலுத்தும் போது அது நம்முடைய இதயத்தை மட்டும் நிரப்புவதில்லை, அது நம்முடைய ஆத்மாவையும் நிரப்பி சுற்றத்தை அழகாக மலரச் செய்துவிடும். அன்புடன் வாழும் நல்லோரை பிரிந்து சென்று விட்டால் மீண்டும் வருவதற்கு வழி இருக்கலாம், வசதி இருக்கலாம், ஆனால் வாழ்க்கை இருக்குமா என்றால் இருக்காது. ஆக தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பதை உணர்ந்து நல்ல செயல்களை உணர்ந்து நல்லோருடன் சேர்ந்து நல்ல வாழ்வை வாழ்ந்தால் நற்கதி அடையலாம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.